சிவாஜினி சிறிதரன் அவர்களது தகவல் இதோ வருகின்றது. வணக்கம், வாங்கோ.
அவாக்கும் வாழ்த்து கூறி விட வருவோம்.
எங்க விட வருகிறோம்?
இல்லை, கேட்டு கொண்டிருப்பேன் மோனி வாசிப்பு வந்தால்.
வணக்கம் சிவாஜினி ஸ்ரீதரன்.
சரி.
தகவல் 400. மகிழ்ச்சியான நாடாக பின்லாந்து முன்னிலை வகிக்க காரணம் என்ன? நெகிழ்வான பணிக் கொள்கை, சுகாதாரம், இலவச கல்வி, கூடுதல் சலுகைகள் மூலம் குடிமக்கள் மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் வைத்துள்ளது பின்லாந்து. மக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்துவதில் முன் உதாரணமாக திகழ்கின்றது. தொடர்ந்து பின்லாந்து முதலிடம் வகிப்பது எப்படி? பெரும்பாலும் நடுத்தர வர்க்கத்தினர்களே இருப்பதால் வறுமை விகிதம் மிகவும் குறைவு. மேலும் மனித வாழ்க்கையில் உணவு, உடை, உறையுள் ஆகியவற்றில் நிறைவு. செல்வந்தர்கள் பொதுவாக தங்கள் பணத்தை காட்ட தயங்கும் நாடு இது. செல்வந்தர்கள் பொதுவாக தங்கள் பணத்தை காட்ட தயங்கும் நாடு இது. சமுதாயத்தில் ஏழ்மை நிலையில் உள்ளவர்களுக்கு மருத்துவ வசதிகள் கிடைக்கும். வீடற்ற நிலை முற்றிலுமாக அகற்றப்படும் நிலைதான் பின்லாந்தை முன்னுக்கு தள்ளப்படுகின்றது. பொதுவாக வாழ்க்கையில் நம் தேவைகள் பூர்த்தி அடைந்து விட்டால் நாம் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம் என்று பொருள். Finland, Iceland, Denmark, Switzerland, Netherlands, Sweden, Germany, Norway, New Zealand, Australia ஆகிய 10 நாடுகள் மகிழ்ச்சியான நாடுகளின் பட்டியலில் 10 இடங்களில் அடங்குகின்றன. மகிழ்ச்சியில் இன்றியமையாத காரணிகளில் ஒன்றான வேலை வாய்ப்பு. சொந்த வாழ்க்கைக்கு இடையிலான சமநிலைக்கு வரும்போது இந்த நாடுகளில் மக்களின் மன அழுத்த நிலை குறைவாக உள்ளது. ஒரு மனிதனுக்கு வேலை இருந்தாலே அவன் மகிழ்ச்சியை தொட்டு விடுவான். உங்களிடமும் ஒரு கேள்வி, பணம் இருந்தால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்களா அல்லது வேறு காரணங்கள் இருந்தால் குறிப்பிடுங்கள். நன்றி, வணக்கம்.
குறிப்பிடுங்கள், கேட்டிருக்கிறார் கேள்வி.
பின்லாந்துல பணத்துக்காண்டி அவர்கள் மகிழ்ச்சியா இருக்கே இல்லை.
வணக்கம், சிவாஜினி ஸ்ரீதரன்.
அவைகளுடைய சுற்றாடல் சூழல், அவைகள்
என்ன சொல்கிறீங்க?
பணம் இருக்கிறதால இல்ல.
பணம் இருக்கிறால இல்லை, சுற்றாடல் சுகாதாரத்தோடும் அவைகள் தங்களோட உள்நாட்டு உற்பத்தி பொருட்களை தாங்களே செய்து தாங்களாவே சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள்.
பணம் இருந்து
மற்றபடி அந்த அவையன்ற சூழ்நிலை நல்ல சுத்தமான காற்றை சுவாசிக்கிறார்கள். அதால தான் அவர்கள் பணக்காரர்கள். இல்லை, வெளிநாட்டிலிருந்து அவர்கள் ஒரு உணவுகளையும் எடுத்துக்கொள்வதில்லை. உற்பத்தி பொருட்களை ஒன்றே ஒரு நாட்டிலிருந்து அவர்கள் பெறுகிறதில்லை. ஆனால் ஏற்றுமதி செய்கிறார்கள் அங்கிருந்து வேறு நாடுகளுக்கு, சீனா, அமெரிக்காவுக்கு தங்கள் உற்பத்தி செய்கிற பொருட்களை அவர்கள் ஏற்றுமதி செய்கிறார்கள். பின்லாந்து ஒரு மகிழ்ச்சியான நாடாக இருக்கிற காரணம் என்ன? தாங்களே உற்பத்தி செய்து தாங்களே தங்களோட வருமானத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அதால் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களாம். மற்றது இதுவும் ரோட்டில் களவு, ரோட்டில் எதுவும் கிடந்ததுன்னு சொன்னால் அந்த உரியவரோட எப்படியும் அதை கொண்டோ கொடுத்து தான் அவர்கள் இருப்பார்களாம். ஒரு நாளும் தாங்களே எடுக்க மாட்டார்கள். அப்படியான ஒரு நாடு அது இருக்கு.
சரி
ஒற்றுமையான நாடாக வாழ்கிறார்கள்.
பணம் பணம் இருந்து இல்ல, பணம் இருந்து நிம்மதி இல்லாம இருந்தா பணத்தை வச்சு என்ன செய்யறது?
சரி, ரஜினி அக்கா சொல்லுங்க.
ஆனா இப்ப 5வது முறை இப்படி தொடர்ந்து பின்லாந்து தான் வந்து கொண்டிருக்குது. ஒரு ஒரு வருடம் தான் இதுக்கு வரையில.
ஏழாம் ஏழு
ஏழாவது முறை.
பொறுங்க பொறுங்க, ஓவரா
ஏழாவது.
ஏழு முறை
கலக்காதீங்க ப்ளீஸ். ஆ சொல்லுங்க.
ஒரு முறை தான் வரையில, மற்றபடி வந்திருக்குது. ஆனா நேற்று முந்த நாள் நான் பார்த்தேன், ஒரு கொலை ஒன்று நடந்திருக்கு. இவ்வளவு காலம் இல்லாத பின்லாந்து நல்லா தான் ஒவ்வொரு முறையும் சொல்றது, இந்த முறை தான் அப்படி நடந்திருக்கு. இல்லாட்டிக்கு பின்லாந்து அப்படி நடக்கிறதெல்லாம் குறைவு. அந்த நாடு எல்லாத்தாலையும் முதன்மையான நாடு.
ம்
அவருக்கு வாழ்த்துக்கள் சிவாஜினிக்கு.
நன்றி.
வணக்கம் வாணி.
ஓ
பின்லாந்து மகிழ்ச்சியாக இருக்கிற நாடாக ஏன் என்பதை கொண்டு வந்திருந்தார் தகவலாக சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்கள். அவர்களுக்கு வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். பிலிப்சரம் வாங்கோ.
ஆம், மிகவும் சிறப்பாக இருந்தது. பின்லாந்து மகிழ்ச்சியான நாடாக இருப்பதற்கு காரணங்களை சொல்லியிருந்தார். தெரிஞ்ச ஆய்வுகளை செய்து அதை எங்களுக்கு கொண்டு வந்ததுக்கும் அவருக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொள்வோம். போன முறை போன கிழமை இதை பற்றி கதைத்திருந்தோம் வேணும் நாங்கள் பின்லாந்து பற்றி.
ம்.
அது சிறப்பாக இருந்தது மிகவும்.
அதிபர் அவர்கள்
ஆகவே நன்றி, அவருக்கு நன்றியை கூறிக்கொள்வோம்.
நன்றி ஜெசி.
வணக்கம் மணியக்கா. நானும் சிவாஜினியக்காக சிறப்பான வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு அவருடைய தகவலுக்கு இதை பற்றி இப்ப தொடர்ந்து போய் கொண்டிருக்குது. இந்த பின்லாந்தை பற்றி தகவல்கள் அறிஞ்சு கொண்டிருக்கிறேன். நானும் அதான் சொல்றேன், அந்த பணம் இருந்தா என்ன, அந்த நிம்மதியா இருந்தா தான் நாங்கள் மகிழ்ச்சியா இருக்கலாம் என்றுதான் நானும் நினைக்கிறேன். நன்றி வாணியக்கா.
ம்.
நன்றி நன்றி, வணக்கம். வேறு யாரும் வணக்கம். ஓம் சிவாஜினி.
நன்றி வாணியக்கா. நானும் கருத்துக்கள் சொன்னாலும் சிவாஜினி அவர்களுடைய அறிவித்தகல் கேட்டிருந்தேன். இயக்குனர் அவர்கள் அந்த இவர் கேள்வி கேட்டிருந்தார் எங்களை, பின்லாந்து ஏன் மகிழ்ச்சியில முதலாவது இடத்துல 6-7 ஆண்டுகள் தொடர்ச்சியாக இருக்குது என்று சொல்லி கேள்வி கேட்டிருந்தவர். நான் அதுக்கு இதை பார்த்தேன் என்னென்ன இதுகள்னு சொல்லி அவ இதுல கூறியிருந்த விடைகள் அன்று வாசிக்கக்கூடியதாக இருந்தது. சிவாஜினி அவர்களுக்கு நன்றி. தேடி எடுத்து அதை ஒரு காணொலியில கொண்டு வந்து செய்தமைக்கு மிக்க நன்றிகள், பாராட்டுகள். தொடருங்கள் சிவாஜினி அவர்கள். நன்றி வாணியக்கா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
என்ன நான் அதுதான் இது மோனா ஒரு சின்ன தலைப்பு போட்டிருந்தால் ஒரு நாள் வேலை முடிஞ்சு வந்து போனை எடுத்து பார்த்தேன். சரி இதை பற்றி ஒரு தேடுவோம், இந்த தகவல்களை தேடுவோம் கூட. இப்ப நான் கூட என்ன மகிழ்ச்சியான நாடுகள் பட்டியல்ல இப்பாவது ஒருக்கா இந்த நாட்டை வேற நாடு விழுத்தோடுமான்னு சொல்லி எதிர்பார்க்கிறேன். நான் ஒரு சில யோசிக்கிறேன், ஸ்வீடன் வரலாம் அல்லது சுவிஸ் அந்த இடத்தை தட்டி கொள்ளுமோண்டு.
ம்
ஆனா இல்லை, ஒவ்வொரு முறையும் இந்த பின்லாந்து தான் பெறுகின்றது. ஆனா வந்து அங்க வந்து என்னண்டா இதுவும் ஒரு காரணமாக இருக்கின்றது. அங்க உள்ள மக்கள் வந்து அந்த மகிழ்ச்சிக்கு காரணம் வந்து அந்த அயலவர்களுடன் எல்லாம் அந்த சேர்ந்து பழகி அந்த தங்களுடைய மன இருக்கிற சுமைகளை வெளியில சொல்லி கதைச்சு பேசக்கூடிய அந்த பக்குவங்கள் அந்த நாட்டு மக்களிடம் இருக்காம.
ம் ம்
அடுத்தது வந்து இப்ப ஒரு நாட்டுல இப்ப அது பணம் என்பதும் வந்து ஒரு நாட்டுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் தான், இல்லையண்டு இல்லையன. இப்ப வந்து நாங்க பணத்தை உழைச்சு கொண்டு வரக்குள்ள வரிகள் என்று சொல்லி அப்படி இப்படி கட்டக்குள்ள எங்களுக்கு மனதுக்கு ஒரு கவலையோட்டு வரும். அட நாங்க இப்படி கஷ்டப்படுறோம், இனி நாங்கள் இப்படி கஷ்டப்பட்டு அரசாங்கத்துக்கு கொடுக்கறத விட அந்த வேலையில கொஞ்சம் குறைப்போம் அந்த மாதிரி தான் நாங்கள் ஒரு யோசிப்போம் பணியக்கா என்ன நோமலாயே. இப்ப இங்க எல்லாம் எந்த முதலாளி வர்க்கமும் சரியா நாட்டுக்கு வரி செலுத்தி கொண்டுதான் இருக்கிறாங்களே, அவங்க உழைக்கிறாங்க. ஆனா அது அவன் உழைக்கிற காசுக்கு அவன் கணக்கு காட்டி மிகுதி அரசாங்கத்துக்கு வரி கட்டணும் என்ன.
ம்
அப்ப அந்த வரி அதே மாதிரி ஒரு தனிநபர், இப்ப நாங்கள் எங்களோட குடும்பம் மட்டும் எடுத்துக்கொண்டா சிறுதன் அவர்கள் நான் வேலை செய்யற காசு வருஷ கடைசிக்கு பார்த்து இந்த இவ்வளவு உழைச்சிருக்கிறோம், இவ்வளவு இதுக்கு கணக்கு காட்டுன்னு கணக்கு காட்டணும், காட்டி மிகுதி வரி வரி கட்டணும் என்ன. அதான் நாங்களே சிலவுல யோசிப்பேன்.
அது குறித்த
நானும் கணவரும் சொல்றது என்னத்துக்கு நாங்க கூட இதாண்டி அரசாங்கத்துக்கு வரி கட்டுறதை விட ஒரு இங்கெல்லாம் சொல்வார்கள் பெண்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2500 பிராங்குக்கு உள்ளே எடுத்தால் கூட வரி வராதாம் என்ன. அதுக்கு மேலே எடுத்தோம்டா வருஷ கடைசிக்கு வரிதான் மணியக்கா கட்டணும் என்ன. அப்ப அப்படி கட்டக்குள்ள நாங்கள் கஷ்டப்பட்டு அதை வரியாக அந்த பணம் வெளியிட போற நேரம் நாங்க கொஞ்சம் எங்களோட வேலை நேரத்தை குறைச்சு எங்களுடைய உடலுக்காக உழைப்போ அல்லது வந்து மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதற்குரிய நேரத்தையே செலவழிக்க கூட அதுவும் ஒரு பக்கத்தாலே எங்களுக்கு மகிழ்ச்சி வந்து சேருதுதானே இல்லையா?
ம் ம் ம்
ஆகவே இப்படியான பக்கங்களையும் தொடலாம். மற்றது அதுல வந்து அவங்க இந்த நாட்டுல வந்து இப்ப வந்து இங்க பாருங்க, இங்கேயும் சில முதலாளிமார் இது சில என்ன நான் பழகின முதலாளிமார்கள் பணியர் எங்களோட வேலை செய்யற எங்களோட முதலாளி எல்லாம் அவங்க வந்து தாங்கள் ஒரு முதலாளியோ இல்ல தாங்கள் ஒரு பணக்கார வர்க்கம் மாதிரி அந்த உடுப்போல போட்டு அப்படியெல்லாம் அந்த எங்களுக்கு காட்டுறதாக இல்லை, தொழிலாளர்களுக்குள்ளேயோ இல்ல அந்த ஒரு சாதாரண ஆக்களா தான் இருப்பினம் என்ன. அதுவும் ஒரு காரணமாக இருக்கும் சில இடங்கள்ல. இப்ப சில பேர் வந்து முதலாளிமார்கள் என்றோ இல்ல பணக்கார வர்க்கம் என்றால தங்களை வந்து கொஞ்சம் சோவாய் வெளியில காட்டக்குள்ள அது மற்றவையே வந்து அது ஒரு கஷ்டத்திலேயே வாழ்த்தும் தானே மணியக்கா, இல்லையா?
ம் ம்
இங்கே ஒரு ஜனாதிபதி ஊரு ஒரு மந்திரியே ஒரு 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 ஊருக்கு போனா, ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஊருக்கு போனா எத்தனை மோட்டார் சைக்கிள் முன்னால பின்னால எத்தனை கார்கள் அவருக்கு காபத்து பண்ணிக்கண்டு அப்படி போகுது. அதெல்லாம் ஒரு செலவு தானே வாணி அதெல்லாம். அப்ப பணம் எல்லாம் எங்க போகுது? அதுலதான் போகும். என்ன இங்க அப்படி இல்லை.
அதானே ஆடம்பரம், அவை ஆடம்பரம் காட்டி அவைய சோக்காட்டி ஒரு ஜனாதிபதியாக வந்து இருக்கிற அரசாங்கத்தின் பணங்களை எல்லாத்தையும் சுருட்டி அடிக்கக்கூட நாடு ஏழை ஆகுது, அவே கிடக்கிற காசுகளை தாண்டி நம்ம அதனால மக்களிடம் மகிழ்ச்சி, மன அழுத்தம், மனச்சுமை, வேலை இல்லா பிரச்சனை என்று எத்தனையோ பக்கங்களை மக்கள் எதிர்நோக்க வேண்டி வருது தானே.
உண்மைதான்.
ம். இங்கேயும் அப்படித்தான்.
அப்படியான
ஒரு வருடத்துக்கு ஒருக்கா அந்த நிறைய இந்த ஃபோமுகள் வரும். அதை நாங்க நிரப்பி கொடுக்கணும். என்னன்னு பார்த்தா அதில் உங்கள்ட்ட எவ்வளோ நகை இருக்குது, எவ்வளோ பேங்க்ல எந்த பேங்க் நம்பர் இல்லாம எந்த பேங்க்லயும் காசு இருக்கா, அதில் எல்லாம் நிரப்பி கொடுப்போம் நாங்கள்.
ரெண்டு ரெண்டு கேட்கறாங்களா?
ஓ, ஒவ்வொரு வருஷம் எங்களுக்கு அது இருக்குது இங்க. அந்த ஃபோம் நிரப்பி எங்களுக்கு வந்து இப்ப வந்திருக்கு.
வாரதா?
இந்த கிழமை கொண்டே கொடுக்கணும் என்ன.
அப்படி வாரதா?
ஆமா, எங்களுக்கு இருக்குது.
நகைகள் எல்லாம் இருக்காங்களா?
ஆ,
நகை அது கனகாலத்துக்கு இப்ப முந்தைய முறைக்காய் நான் கேட்டு இருந்தது, இந்த முறையும் கேட்டிருக்கு.
இல்ல
உங்கள்ட்ட எத்தனை பவுன் நகைகள் இருக்குது உங்களோட வீட்டுலயே?
இது யாரு கேட்குறது?
நீங்க
அது
அதானே எனக்கு
கவர்மெண்ட்
ஆனா ராஜினி எங்களுக்கும்
புதுசா கிடக்கு இந்த கேள்வி.
கவர்மெண்ட் கேட்கறாங்க.
வந்திருந்தது அது.
இங்க இருக்குது எங்களுக்கு. இதோட எனக்கு நான் ரெண்டாம் தரம் பார்த்துட்டேன். இப்ப இந்த கிழமை எங்களுக்கு கொண்டே கொடுக்கணும். வந்து இப்ப 3 கிழமையா போய்.
என்ன இதால் வருதா உங்களுக்கு அரசாங்கத்தால்?
எங்களுக்கு இங்க கெமைண்ட இதால வரும் உங்களுக்கு அந்த போகும்.
இப்போ உங்கள்கிட்ட இல்லைன்னு சொன்னால் என்ன நடக்கும்?
எங்களுக்கு வருமானம்
நான் சொல்லுவேன் இல்ல, நான் உள்ளதெல்லாம் ஏன் சொல்லுவோம். இப்ப நாங்கள் வந்து அவங்க இது போடுற குஞ்சளவு தானே. நான் சொல்றது என்னட்ட ஒரு சங்கிலி ஒரு காப்பு அந்த நான் போடுறது என்னட்ட இருக்குன்றதை நாங்கள் எழுதுறது. அந்த ரெண்டு எழுதினா அதுக்கு நாங்கள் டேக்ஸ் கட்டணுமா அப்படி இருந்தாங்க.
ஆ, நான் கேள்விப்பட இல்லை.
அப்படியெல்லாம் இங்க இல்லை. எங்களுக்கு என்ன எங்களுக்கு அப்படி
இங்கே இருக்குது, எனக்கு எங்களுக்கு இருக்குது. அது எங்களுக்கு இப்ப வந்திருக்கு தொன்று.
எங்களோட வருமானத்தை நாங்க எங்களுக்கு எவ்வளவு மாசம் சம்பளம் வருகுதுன்றது நாங்க அறிவிக்கணும். அந்த அன்போடு சொல்லுவாங்க வருமானம்.
நான் நினைக்கிறேன் இல்ல அந்த அது முந்தியும் இவர் வேலை செய்தார் ஒருக்கா எனக்கு முந்தியும் அதுக்கு முதலும் வந்தது. எத்தனை எவ்வளவு காலத்துக்கு ஒருக்கா வருதுன்னு தெரியும். இப்ப இந்த முறை வந்திருக்கு எங்களுக்கு, போன மாதம் வந்தது.
ஆனால் இப்போ இல்லை, இப்போ உங்களோட பக்கம் இருக்கிற இல்லை இந்த நாட்டவர்களுக்கும் அப்படி வருமா? நகை எவ்வளோ இருக்குன்னு அவங்கள்ட்ட இருக்காதே.
இல்ல இல்ல, நான் நினைக்கிறேன் அப்படி இல்ல, இல்ல எனக்கு மாதிரி அதான் இருக்கு இல்ல.
எங்களுக்கெல்லாம்
இப்ப நான் வேலை செய்துதாங்களா சம்பளம் எடுக்கிறவைக்கு இருக்கா இல்லையா, இல்லாட்டிக்கு எங்களுக்கு தான் அப்படி
வருமான வரி காட்டணும் நாங்க.
அது இல்ல.
உங்களுக்கு எவ்வளவு
வருமானம் பார்க்குறாங்க. எவ்வளவு வருமானம் உங்களுக்கு இருக்குதா? இல்லாட்டி காசு இருக்கா? கார் இருக்கா? எல்லாம் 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 கேட்பாங்களா? இல்ல உங்களுக்கு என்னென்ன இருக்குது உங்கள்ட்ட? அதோட அதுதான் சரி பரவாயில்ல, நகைகள் இருக்கான்னு கேட்குறாங்களே இத்தனை பவுன் மட்டும் செஞ்சு
இல்லை, அதுதான் இப்போ டவுட்டாக கிடக்கு. மற்றது ஓகே.
இல்ல இதே இது என்ன ராஜினிகா சொல்றது எனக்கும் வந்திருந்தது.
அது இருக்குது. அது நிறைய உங்களுக்கு
இப்ப 3 வருஷமா வருது. சிவாஜினிக்காக அப்படி இருக்குதா?
எங்களுக்கு விளங்கல.
இல்ல, இங்க எனக்கும் வந்திருக்கு. அது இந்த நானும் அனுப்பி
ஆ. எங்களுக்கு இப்ப இந்த கிழமை கொண்டே வர கிழமை கொடுக்கணும். இனி எங்கட இந்த பேங்க்ல இருக்கிற துண்டுகளை இவ்வளவு கண்ட்ரோல் அளவுக்கு எல்லாம் கொடுக்கும்.
எங்களுக்கு இப்போதைக்கு அப்படி ஒரு போம் வர இல்லையே.
எங்களுக்கு முதல் போம் பாரது இந்த முறை ஆன்லைன்ல செய்ய சொல்லி வந்தது கட்டாயம் மட்டும் திருப்பி வந்தது.
எங்களுக்கு
அப்படி இல்லாட்டி ஃபைன் கட்ட வேணும்னு சொல்லி அப்புறம் திருப்பி செய்தது.
எங்களுக்கு போன்கள் நான் நினைக்கிறேன் நம்ப மாட்டேங்கிற ஒரு 7, 8 போன் வந்திருக்கு. அவ்வளோ நிரப்பணும்.
அது
எங்களுக்கு
வேற யார்கிட்ட நான் உதவி கேட்டிருந்தேன் வடிவா அந்த போமை பற்றி தெரியறதுக்காக சிவாயினியக்கா. அப்ப அவ சொல்லிங்க இது வந்து உங்களுக்கு சுவிஸ் பாஸ் உள்ளபடியா வருது, புண்டஸ்ல இருந்தான் வருதுன்ற மாதிரி பார்லிமெண்டரி, அதாவது பார்லிமெண்ட்ல இருந்தான் வருதுன்னு சொல்லி
ஓ, இது கவர்மெண்ட் தானே? கவர்மெண்டால நாங்கள் அனுப்புறோம் உங்களை. இங்க அனுப்பி இங்க எல்லாம் இருக்குது.
சகல வருமான இதுகளும் இந்த இப்படித்தான் உங்களோட நகை இப்படி வைக்கிறீங்களா, இவ்வளவு வச்சிருக்கிறீங்க, காசு இருக்கா, அப்படி அது எல்லா இதுவும் வந்துருங்க.
ம், ம்,
கார் இருக்கா, என்ன கார் வச்சுக்கிறீங்க, எவ்வளவு என்ன வேலை போறேன்னு, அதுல இருந்து இவ்வளவு வருமானம், சகல இதுவும் கேட்டிருந்தேன்.
ம்.
என்னுடைய தகவல் எல்லாம் கேட்டு.
மற்றது அதையும் கேட்பாங்க, நீங்க என்னென்னது காசு காட்டு பசிக்கிறோன்னு என்னதுக்கு செய்யறீங்க, உங்களுக்கு கிடங்கன் பசிக்கிறோம் என்னென்ன இது இருக்கு எல்லாம் பதிவு.
சரி, பார்ப்போம். அப்புறம் ஒரு நாள் பேசுவோம் இதை பற்றி, மற்ற நாட்டிலும் இருக்கான்ட்டு. நன்றி, வணக்கம்.
எல்லாத்துக்கும் எல்லா அரசாங்கமும் எல்லாத்துக்கும் இப்ப செக் வைக்க போகுது.
நன்றி, வணக்கம்.
இப்ப பாருங்க, எல்லாத்தையும் இழுத்து இழுத்து பிடிக்க போறாங்க.
நன்றி, வணக்கம். தினக்கவி வருகின்றது. வணக்கம்.
இப்ப எல்லா பக்கத்தாலையும் இழுக்குவாங்க இப்ப. ஏண்டா அவ்வளவுக்கு இப்ப அரசாங்கம் சரியான கட்டுப்பாடு கடினமாக இருக்குது இப்ப எல்லாத்துக்கும்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான புதன் பொழுதின் வணக்கம். தினக்கவி 1957 சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. சிறப்பு குழந்தைகள் மாதம். நித்தம் ஒரு வண்ணம் மாறும் மானிட இனம் தத்தம் நிலையை எண்ணி கடந்தேதான் போகையில். நித்தம் ஒரு வண்ணம் மாறும் மானிட இனம் தத்தம் நிலையை எண்ணி கடந்தேதான் போகையில். இறைவனின் வரமென்றே மண்ணுதித்த சிறப்பு குழந்தைகள் மேன்மை எண்ணி, மண்ணுதித்த சிறப்பு குழந்தைகள் மேன்மை எண்ணி பாமுகத் தோப்பில் ஆக்கிய உன்னத திங்கள்தனை, பாமுகத் தோப்பில் ஆக்கிய உன்னத திங்கள்தனை உயிர்ப்போடு வரவேற்போம், உயிர்ப்போடு வரவேற்போம். ஞாயிறு தோறும் நல்லரங்கேறும் நிகழ்வாய் இங்கு, ஞாயிறு தோறும் நல்லரங்கேறும் நிகழ்வாய் இங்கு சிறப்பு குழந்தையர் ஆளுமை, சிறப்பு குழந்தையர் ஆளுமை நற்தேடலாய் உலகின் முன்னே, நற்தேடலாய் உலகின் முன்னே. பாமுகம் ஆக்கிய பாலமே பலமென இவரினை ஆக்குமே, பாமுகம் ஆக்கிய பாலமே பலமென இவரினை ஆக்குமே. நன்றி, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கு இணைத்து பாமுகம் வந்து ஜியா நடேசன். புதன்கிழமைக்கான சமகால இலக்கியம்.
இது இலக்கியம்.
இது எனது 635வது ஆக்கமாகும். குடும்ப வாழ்வை காப்பாற்றுவோம்.
இலக்கியம் போகுது வாணி.
குடும்பம் என்பது மனிதத்தின் பிறப்பிடம்,
இது இலக்கியம்.
இது
தினகவி
வாழ்க்கை
இலக்கியமல்ல.
இருக்குது.
வளம்படுத்த வேண்டிய சிறப்பிடம், சமூக உணர்வை சங்கதியுடையதாக்கும் உறைவிடம், சமய நற்பண்புகளையும் ஒழுக்கத்தையும் மாற்றுப்படுத்தும்
வாணி,
இது
அறிவகம்,
வாணி.
இலக்கியம்.
இலக்கியம் போகுது
சமுதாயத்தின் சாரும் அன்பை பிரவிக்கும் சாதனம்.
குழப்பிட்டேன்.
இன்று குடும்பங்கள் குழப்பங்கள் மலிந்து விட்டன. இன்று அநேக குடும்பங்கள் கவலையிலும் கண்ணீரிலும் தம் வாழ்நாட்களை நகர்த்துகின்றன. அமைதியிழந்த ஆன்மாக்களாக, உணவிழந்த நடைப்பிணங்களாக குடும்பங்களை மனிதர்கள் வாழ்கின்றனர். குடிவெறி, விபச்சாரம், பாலியல் வன்முறைகள், சந்தேக மனப்பான்மைகள், அடிபடி சண்டை, களவு என்று இப்படி குடும்பத்தில் வாழ்வை பெரிதும் சீரழிக்கின்றன.
இது தினக்கவி இல்லை.
குடும்பம் என்று படிப்படியாக ஆனால் படைபடையாக சேர்ந்து வருகின்றது. குடும்பத்தில் அமைவு வடிவம் முதியோர் இல்லங்களாக, பெண்கள் விடுதியாக, அநாதை இல்லங்களாகவும் மாறி வருகின்றது. மனித குடும்பங்கள் சிறப்பாக இருந்தால் சமூக குணங்கள் சிறப்பு, சமூக குற்றங்கள் இல்லாமல் போகும்.
வாணி.
ஒரு குழந்தையின் முதல் பள்ளி தாயின் மடி, அதன் முதல் ஆசிரியர் பெற்றோர்களாக இருக்கின்றார்கள். குடும்பம் ஒரு
சமகால இலக்கியம் போகுது. தினக்கவி எங்க?
கவி இருக்குது போட்டேன் நான்.
தினக்கவி தினக்கவி திருமல் பாவி கவி. நீங்கள் அதுக்கு கீழே போட்டுக்கிறீங்க. ஓகே.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கு இணைத்து பாமுகம் வந்து தியானம். தினமொரு பாமுகவி புதன்கிழமைக்குரியது 1849வது ஆக்கம். துளிர்கள். இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கு இணைத்து பாமுகம் வந்து தியானம். தினமொரு பாமுகவி புதன்கிழமைக்குரியது 1849வது ஆக்கம். துளிர்கள். ஆழ புதைந்த விதைகள் ஆண்டாண்டு காலம் மண்ணுக்குள் புதைந்து பெருவிருட்சமாக வளர்ந்து துளிர்களை கக்கி காட்சி மானிட மக்கள் நிமிர்ந்து பார்க்க நாளுக்கு நாள் தளிர்களாகி கிளையாகி பூவாகி மலரும்போது செங்கதிரோன் ஒளி பெற்று காயாகி பழமாகி கனிந்து போய் பலனும் தந்து மாரியை கண்டதும் பட்டதும் தொட்டதுமாக மீண்டும் தன்னுருவத்தை மாற்றிக்கொள்ளும். மீண்டும் பருவம் மாறி துளிர்களாக சுழற்சியில் மாறி மாறி வரும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான செவ்வாய் பொழுதின் வணக்கம். தினக்கவி
இது வந்துட்டது நேற்று.
வாங்க,
வணக்கம் வாணி.
வாருங்கள். வணக்கம்.
பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். பாமுக தினக்கவி இன்று 134. மூட்டம். மூட்டம். பரந்த வானிலே இன்று காணவில்லை வெண்முகிலை. பரந்த வானிலே இன்று காணவில்லை வெண்முகிலை. கருமுகில் மூடி நிற்க ஏதோ ஒன்று இல்லாததாய். கருமுகில் மூடி நிற்க ஏதோ ஒன்று இல்லாததாய். வானின் நிறமே பூமி எங்கும் இருளாய். வானின் நிறமே பூமி எங்கும் இருளாய். மூடுபனி மூட்டத்தால் பூமகளும் நனைகின்றாள். மூடுபனி மூட்டத்தால் பூமகளும் நனைகின்றாள். குளிரின் ஆட்சியே மேலோங்க கதிரவனும் கருமேகம் ஊடறுக்க தயங்க. குளிரின் ஆட்சியே மேலோங்க கதிரவனும் கருமேகம் ஊடறுக்க தயங்கி தன்முகம் காட்ட மறுக்கின்றான். இன்னும் மங்கலாய் மேகமூட்டம் எங்கும். இன்றும் மங்கலாய் மேகமூட்டம் எங்கும். மனதும் ஏனோ இன்னமும் மூட்டமாய். மனதும் ஏனோ இன்னமும் மூட்டமாய். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
தலையங்கம் கூட்டம்.
வணக்கம் வாணி.
துளிர்கள் துளிர்கள் மூட்டம். வணக்கம், வாருங்கள்.
சிறப்பு குழந்தைகளினுடைய கவிதையும் மாதத்தில் எடுத்து வந்த சிவதர்ஷினி அவர்கள் துளிர்களை பற்றி அழகாக கொண்டு வந்தார். தியானதேசன் மூட்டத்தை பற்றி அழகாக கொண்டு வந்திருந்தார் நேவி ஸ்பிரிட். மூவருக்கும் மன நிறைந்த வாழ்த்துக்கள். வாணி, உங்களுக்கு நன்றிகள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வாணி.
ஓ,
இன்றைய நாளை நீங்கள் தொடங்கி வைத்த உங்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு சிந்தனை தந்த டேவிட் பாலன், அனிஷ்டன் அவர்கள், ராஜினி அல்போன்ஸ், ஜெயா நடேசன், நேவிஸ் பிலிப்பு, மற்றது வேறு யார் சும்மா பொது கவிதை பொது சிந்தனையாக இயற்கையை பற்றி நவலா சிவநாதன், மற்றது உமா
உமா காண்டிபன்.
உமா காண்டீபன்.
காண்டிபன், மற்றது தவமல கல்விராஜனும் கதைத்து அவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு அடுத்ததாக பொறிச்சல் தந்த அனைவருக்கும் கூறிக்கொண்டு எல்லாரும் பொதுவாக கதைத்திருந்தால் பொறிச்சலை பற்றி ஜியானி விஸ்பிலினா உலகதி தவமல கல்விராஜன், ஜேசி மணிவன் எல்லாரும் பொறிச்சொல்லை பற்றி பொதுவாக கதைத்திருந்தார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு சிவாஜினி ஸ்ரீதரன் பின்லாந்தை பற்றி தந்திருந்தார். சிறப்பாக ஆராய்ந்து தந்திருக்கிறான். ஏழாம் அந்த நானும் பின்லாந்தை பற்றி சில விஷயம் இதில் சொல்லி தருகிறேன். அந்த ஏழாம் வகுப்பில் தான் அந்த பிள்ளைகளை கொண்டு பள்ளிக்கூடத்தில் விடுவார்கள். அவர்களுக்கு பரீட்சை இல்லை, படிப்பெல்லாம் இலவசம். மற்றபடி அந்த பிள்ளைகள் அந்த ஏழாம் வகுப்பு போகும் மட்டும் வீட்டில் அந்த பெற்றோர் எல்லாருமா உண்டா கூடுவார்களாம். பிள்ளைகளை கொண்டு ஒரு பூங்காவிலையோ அல்லது ஒரு கிரவுண்டிலோ வச்சுக்கொண்டு அந்த பிள்ளைகளுக்கு எல்லா பயிற்சிகளும் அந்த பெற்றோர் தான் கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த எல்லா பிள்ளைகளும் அதில் சேரும்போது அந்த அவங்களோட உறவுகள் எல்லாம் நீடிக்கின்றதா. அவர்கள் ஏழாம் வகுப்பில் தான் பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளை விடுகிறான். அதை நான் சொல்லிக்கொண்டு மற்றது சிறப்பு தினக்கவி தந்த சிவஸ்ரீ ராகவன் சிறப்பு குழந்தைகள் பற்றி தந்திருந்தார். என்னுடைய துளிர்களை பற்றி நான் எழுத வேண்டியதுன்னா அன்னைக்கு அதிபர் ஞாயிற்றுக்கிழமை துளிர்களுக்கு பிறகு தளிர்களுக்கும் துளிர்களுக்கும் என்னென்று கேட்டதிலிருந்து எனக்கு அதை எடுத்தேன். இதை துளிர்கள் என்று தலைப்படுத்த போட்டேன். அந்த ஞாபகம் பட்டின அதிபருக்குன்னு கூறிக்கொண்டு மற்ற கூட்டமாக என்று சொல்லி நேவிஸ் பிலிப் தந்திரா சிறப்பான வாழ்த்துக்களை எல்லோருக்கும் நன்றி.
நன்றி.
ஆமாம், நானும் காலை நேரத்து சிந்தனையிலிருந்து இன்றை வரை எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்தேன். சிந்தனை தந்தவர்களுக்கும் பொருட்சொல் தந்தவர்கள் மற்றது பொது சிந்தனை தந்தவர்களுக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, அடுத்ததாக இப்ப பாமுக கவி தந்த சிவதர்ஷினி ராகவன் மிகவும் அழகாக அந்த சிறப்பு குழந்தைகளின் அந்த இதை பாமுகம் எப்படி எடுத்து வருகிறது என்பதை சிறப்பாக சொல்லியிருந்தார். அவருக்கும் வாழ்த்துக்கள். யாக்காவின் தள்ளி துளிர்கள் என்ற அந்த கவிதையும் இப்போது நான் அந்த மூட்டமும் எல்லாவற்றுக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, மனம் எப்படி மூட்டமாக இருந்தால், மனம் மூட்டமாக இருந்தால் ஒன்றும் செய்யல, அதெல்லாம் மூட்டமாக தான் தெரியும் வாணி என்று கூறிக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகிறேன். எல்லோருக்கும் வாழ்த்துக்களை கூறி நன்றி, வணக்கம். வாணி,
வணக்கம்.
வணக்கம். நானும் சிவாஜினி ஸ்ரீதரன்.
வாழ்த்துக்கள்.
தினக்கவி தந்தவர்களுக்கும் சிந்தனைகள், பொறிச்சொற்கள் மற்றும் அனைத்து காலை நிகழ்ச்சி தொகுப்புக்கும் மிக சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.
சிவாஜினிக்கும் வாழ்த்துக்கள் கூறிக்கொள்வோம். அவருடைய அந்த விழிப்பு தகவல் மிகவும் சிறப்பாக இருந்தது. நன்றி, நன்றி, வணக்கம்.
தகவலா? நன்றி நன்றி.
தகவல் தொழில்.
வணக்கம் மணியக்கா.
வாங்கோ.
நானும் பொருட்சொல் கேட்டு மற்ற தினக்கவியும் கேட்டிருந்தேன். சுவாதினி அக்கா அந்த நிகழ்வும் சிறப்பான வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு நானும் இணைஞ்சிருக்கிறேன் மணியக்கா. நன்றி.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம் சுவாஜினி. நானும் கேட்டு வந்தேன். சுவாஜினி அவர்களுக்கும் அவருடைய தேடி எடுத்து கொடுப்பதற்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு பாமுகத்தை கவிதை அந்த சிவதர்ஷினி அவர்களுக்கும் ஜெயானண்டசன் அவர்களுக்கும் நேவிஸ் பிலிப் அவர்களுக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
நன்றி, வணக்கம்.
நான் என்னொன்று சொல்லலாமா, கேட்கலாமா?
ஓ,
என்னென்றால் அந்த நீங்க அந்த பன்னிசைக்குள்ள அந்த சிந்தனையை பதிக்க சொன்னீங்க தானே, யாரு நகுலாவை அந்த மாதிரி அதுக்குள்ள பதிக்கிற இப்ப வேற இதுக்கு இடம் பக்கம் ஏன்னா அன்றைக்கு போன கிழமையெல்லாம் செல்வி அவர்களுக்கு அது அதுக்குள்ள தெரியல தானே, எங்கே இதன்று சொல்லவும் இல்லாவ பன்னிசையை போட்டுட்டு பிறகு உபதர் இந்த படிக்கிறதுக்கு இடையே அந்த தொடர்ந்து போடாம இருக்க வந்து அவருக்கு சொன்னா அப்படி இந்த சிந்தனை இதுக்குள்ள இருக்குன்னு பன்னிசை தொடங்கின அப்புறம் இந்த அதை யாரை நிப்பாட்டி போட்டு அரைவாசியில ரெண்டாவதாக நிப்பாட்டினாக்கும் நிப்பாட்டிட்டு இந்த வடையை போட்டு வந்து பார்த்தா இந்த இடையக்க இந்த மெட்டா கலந்து அப்படி பாட வந்து அதில் பார்த்தா அந்த தொடர்ந்து பன்னிசைன்னு சொன்னேன்.
நகுலவதியோ?
இப்போ நானும் கேட்டேன்னா உங்களோட விருப்பமா நீங்கள் வேற இதுக்கெல்லாம் அப்படி எதுவும் பதிய விடலாமா, குறிச்சொல் பக்கமா இல்லாட்டிக்கு வேற சிந்தனை இதுக்குள்ள தான் நான் பதியணும்.
பன்னிசைக்குள்ள.
இல்லை இல்லை, சிந்தனை என்றும் இருக்கு போகிறோங்க. சிந்தனை என்று இருந்தது.
அதில் பதிய சொல்லுங்க. அப்படின்னா அண்டே கொஞ்சம் பிரச்சனைப்பட்டு ஏன்னா பார்க்க எல்லா தேடையில இப்போ வந்து சொன்ன அப்புறம் தான் இடையே நிப்பாட்டி பன்னிசை நிப்பாட்டிட்டு அந்த சிந்தனை போட்டது.
இதில் சிந்தனை இல்லை, அது நேரடியாக தாரபடியினால. ஓ, இப்போ நான் இதில் இருந்தால் எனக்கு தெரியும் அவர் அதுக்கெல்லாம் போட்டிருக்கிறாருண்டு.
ஆனா பன்னிசை வந்து பன்னிசை அந்த தொடர்ந்து பதிவு போயக்க இடையக்க அப்படி போ
ஓமாம் ஆமாம். இல்லை இல்லை, அது சிந்தனை எடுத்துக்கலாம் வர வேணும்.
குழப்பமா போலதான் அது.
ஓகே, அதை நான் பார்க்குறேன். நான் சிலவில் அனுப்புகிறேன்.
பார்த்து நீங்க அவங்க சொன்னீங்களா எங்க ஓடணுமாண்டு.
இருந்தால் இல்லாட்டி அவர் நிற்கக்குள்ள தரலாம் தானே, போட்டு போட்டு தன்றதை விட அவர் நிற்பாராக இருந்தால் தரலாம், இல்லாவிட்டால்
அப்படி செய்யலாம். என்னென்னா இது அண்டைக்கு வந்து அந்த ஒருக்கா பன்னிசையை போட்டு பேருந்து பார்த்தா பேருந்து நிப்பாட்டி பேருந்து கதைக்க பேருந்து அதுக்கு பிறகு சிந்தனையை போட்டு அந்த பேருந்து மற்ற விட பன்னிசை போட்டு பேருந்து ஆட்கள் படிக்க அது அப்படி மாதிரி இருந்தது. அதுக்கு தான் நான் சொன்னேன் உங்களோட விருப்பம் நீங்க
சரி வெள்ளிக்கிழமை பொறிச்சலுக்குள்ளே போட சொல்கிறேன் நான். என்னோட பொறிச்சல் வெள்ளி இல்லாதபடியினால அப்போ அது ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு.
அப்படி சொல்லுங்க.
ஓகே, பார்ப்போம்.
கேட்டோன்னு இருந்தாண்டா சரி, இல்லையாண்டா நாளை சொல்லு.
சரி, நன்றி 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 நன்றி. தகவலுக்கு நன்றி. நீங்கள் சொல்கிறது சரி தானா?
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம். நகுலா சிவநாதன் அவர்கள் வாருங்கள் உங்கள் நிகழ்வுக்கு. நேரம் 9:54. குடும்பங்கோலியம், அதனைத் தொடர்ந்து மரபு கவி கற்போம் மற்றும் இன்றைய நாளுக்கான சமகால இலக்கிய நேரம் இடம்பெற்றுக் கொள்ளும். நகுலா சிவநாதன் அவர்கள் ஓடி ஓடி வந்து உட்காருங்கோ. வணக்கம்.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
நகுலா கூப்பிட்டனுங்களா?
ஓ, நீங்கள் சொல்கிறேன்னா சொல்லுங்க.
இல்ல இல்ல, நான் வணக்கம் என்ற நான் உண்ட நான் தானே, அப்ப வணக்கம் சொல்லி பார்த்தேன்.
சரி, நன்றி.
நன்றி.
பாருங்க நகுலா சிவநாதன் அவர்களே, வணக்கம்.